ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வெளியே தான் போக போகிறோம். பொங்கல் இப்படியே தாங்க ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு பிரகாசமாகவும் அப்புறம் மந்தமாகவும் ஏதோ ஒரு மாதிரி நல்லாவும் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி போகுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சினிமாவுக்கு போகலாம் தான் பிளான் பண்ணோம். பட் டிக்கெட் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் எப்படியே என்ன ஆச்சுன்றதை போகிற போக்கு சொல்கிறேன். ஆனால் நம்ம உடனேலாம் கிளம்ப முடியாதுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி கிளம்புவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நம்ம வெளியில போற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு வேலைகள்லாம் நம்ம பார்த்துட்டு தான் போக வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா வந்து யார் செய்வா? வந்தும் நம்ம தானே செய்யணும். ஆக மொத்தத்துல நம்ம வெளியில போகணும்னு முடிவு பண்ணா கூட இன் அவுட் எதுவா இருந்தாலும் அந்த வேலையை நம்மளே தான் செய்யணும். ஆஸ் அ கேர்ள், நான் மட்டும் இல்லை, எல்லா கேர்ளுக்குமே தான் இது. சீக்கிரமா முடிச்சுட்டு போய் கிளம்புவோம். அடுத்து என்ன, மிஷினில் துணியை போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வாங்குறதுக்கு முன்னாடி நானே 10 தடவை யோசிச்சேன்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா கலர் பிடிச்சிருந்துச்சு, பட் துணி எப்படி வருமோன்னு நினச்சேன். ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்குது, லைனிங்கும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் ஃபுல் ஹேண்ட் கொடுத்துருந்தாங்க. நான் தான், எனக்கு ஆஃப் ஹேண்ட் தான் பிடிக்கும். ஸோ கட் பண்ணி தச்சாச்சு, நல்லா இருக்குது. வேணுன்றவங்க சொல்லுங்கள், வேணா லிங்க் ஷேர் பண்ணுறேன். கிளம்பியாச்சு, போலாமா? எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அதாவது வீட்டை பெருக்கியாச்சு, விளக்கு ஏற்றியாச்சு, துணி துவைச்சாச்சு, காய போட்டாச்சு, எடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறம் என்ன, பாத்திரத்துக்கு மட்டும் லீவ் விட்டாச்சு. இப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ள அங்கே போய் சினிமா தேட்டரில் உட்காந்தா என்ன வரும்னு நினைக்கிறீங்க? தூக்கம்தான், வேற என்ன? ஆமாங்க, அங்கே போனால் டயர்லேயே தூக்கமே வந்துடும். அதாவது படம் நல்லா இருந்தால் பார்க்கலாம், படம் நல்லா இல்லைன்னா தூக்கம் தாங்க வரும். சும்மா சொன்னேன். சில பேருக்கு அதில் நானும் ஒன்றுன்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதாவது சென்னையிலே பிறந்து சென்னையிலே வளர்ந்தவங்களுக்கு ஒரு மைனஸ் இருக்குங்க. என்னென்னா எந்த ஊருக்கும் போக முடியாது. அம்மா வீடும் ஒரு ட்ராவலு, போகிற வாக்கப்பட்ட வீடும் ஒரே ஒரு பஸ் ஸ்டாப்பிங். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேயே தான் சுற்றி சுற்றி நம்ம சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால தாங்க சினிமாவை சூஸ் பண்ணோம். வேற என்ன, நெக்ஸ்ட்டு அடுத்து எங்கே போகிறோன்றதை அப்படியே போகிற போக பார்ப்போம். சினிமாவில் என்ன போகிற நடக்குதுன்னு பார்க்கலாம்.
எப்படியோ ஒரு வழியாக கதவை பூட்டியாச்சுங்க, கிளம்பியாச்சு. போனால் சென்னையே காலியாக இருக்குங்க. எல்லாரும் எங்கே போனாங்கன்னே தெரியல. அவ்வளோ ரோடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காலியாக இருந்துச்சு. ஒரு சிக்னலில் கூட நாங்கள் நிற்கலைங்க. பக்கத்தில் இருந்த ஃபோரம் தாங்க நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். இங்கே தாங்க எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், முன்னாடி நாளே சரி டிக்கெட் வாங்கலாம்னு நினச்சோம். பட் ஆனால் வாங்கலை. ஸோ ஸ்பாட்லேயே வாங்கிக்கலாம் சொல்லிவிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வாங்கினதுங்க.
கொஞ்சம் ரேராக தான் கிடச்சிச்சு. ஏன்னா சென்னையில் இருக்கவங்க வேறு எங்கே போவாங்க, விட்டால் இங்கே தான் போகணும், வேறு எங்கேயும் போக வாய்ப்பு இல்லை. ஸோ எப்படி பார்த்தாலும் குழந்தைங்கள வந்து நம்ம வந்து லிஃப்ட்டில் ஏற்றிட்டு போனால் ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டிய வேலை இல்லை. ஸோ இது ஒரு டிப்பாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். ஏன்னா அங்கே இப்போ தான் சாப்பிட்டு வந்தாங்க, பிடிக்குதோ பிடிக்கலையோ இது வேணும் அது வேணும்னு சொல்லி வயிற்று ரொப்புறன்ற பேரில் வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. ஸோ அதனால் நாங்கள் லிஃப்ட்லேயே அதை சேஃப் ஜோனாக பயன்படுத்திக்கிட்டோங்க. அப்படியே சரி வாங்கடா, கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி கூப்பிட்டு வந்தது ஒரு பெரிய தவறாயிடுச்சு. வந்த உடனே எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சரி ஓகே, எப்படி இருந்தாலும் வாங்கி தானே ஆகணும்னு சொல்லி லார்ஜ் பாப்கார்ன் தாங்க வாங்கியிருந்தோம். ஏன்னா இன்னொரு முறை ரீஃபில் பண்ணிடலாம்ல, அதனால தாங்க. ஃபோரமில் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி தாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஒரு ஃபேமிலி பட்ஜெட் அப்படின்ற மாதிரி நம்ம இங்கே வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. ஸோ வீட்லேயே எல்லாரும் சாப்பிட்டு தாங்க வந்தோம். அதனால் கொஞ்சமாக சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான். இது வந்து குடும்ப இஸ்திரி பெட்டிகளாக இருக்கிறவங்களுக்கு புரியுங்க. ஆமாதாங்க, நல்லாவே நடிச்சிருந்தாங்க. பட் ஆனால் ஒரு ஜோக்குன்னு சொல்ல முடியாது, கடி ஜோக்குன்னு சொல்ல முடியாது, அந்த லெவலில் தாங்க இருந்துச்சு படம். நல்லாவே இருந்துச்சு. ஒன் டைம் பார்க்கலாம் அந்த மாதிரி தாங்க இருந்தது. நான் காஃபி தாங்க எடுத்திருந்தேன். மறுபடியும் மறுபடியும் அந்த பாப்கார்ன் தின்னு தின்னு டயர்டாயிட்டானுங்க என் ரெண்டு பசங்களும். ஒரு வழியாக கும்பலோட கோவிந்தாவாக எல்லா பசங்களையும் கூப்பிட்டு வந்தாச்சு. அதாவது என் பசங்களை கூப்பிட்டு வந்தாச்சு. அங்கே கேம் விளையாட வைக்கலன்னு ஒரே அழுக. ஸோ அவனுங்களை மனசை குளிர்படுத்துறதுக்காக வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து தந்தோங்க. அப்போ தாங்க அவன் மூஞ்சில் ஒரு புன்னகை. என்னதான் நம்ம பசங்களுக்கு என்ன வாங்கி தந்தாலும் கடைசியாக அந்த கேமில் போய் நின்று நம்ம தோற்று போய் வந்துடும்ல. எப்படியோ ஒரு வழியாக இவங்களை சமாதானப்படுத்தி, அதாவது ஏமாற்றி கூப்பிட்டு வந்தாச்சுங்க. Okay bye.
என்னடா காஸ்டியூம் மாற்றிட்டாலேன்னு பார்க்காதீங்க, ஃபைனல் டச்சப் எடுக்க மறந்துட்டேனா அதாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுன்னு ஒன்றும் லேசுப்பட்ட விஷயம்லாம் இல்லைங்க. ஒரு மதராக இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒன்று வாங்கி கொடுத்தா இன்னொன்று பிடிக்க மாட்டேங்குது, இன்னொன்று வாங்கி கொடுத்தா அது பிடிக்க மாட்டேங்குது. சரி, நாளைக்கு எங்கே போகிறோம்னு நைட்டு டிசைட் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு நிறைய சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் இருக்குங்க. என்னென்னா எங்கள் ஏரியாவில் ஒரு சின்னதாக ஒரு கேம்லாம் வைக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஷூட் பண்ணி போடுறேங்க. நெக்ஸ்ட் வீடியோ அதான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கெல்லாம் போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.